ஏற்பாடு பண்ணி ஸ்கூல் பிள்ளைகளை, அதாவது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தை எல்லாத்தையும் சினிமா பாடல்களுக்கு டான்ஸ் ஆட வைக்கிறாங்க.
ம் ம்
இது வந்து குறிப்பா வந்து முஸ்லீம் பேர் சொல்லக்கூடிய இந்த ஸ்கூல்லையும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது. இதுக்கு முன்னிலை வகிக்கிறாங்க ஜமாத்து நிர்வாகிகளும் முக்கிய பிரமுகர்களும் முன்னிலை வகிக்கிறாங்க. இதனால அந்த குழந்தைகளுக்கு என்ன நன்மை இருக்கு, என்ன ஃபியூச்சர் இருக்குது? அவங்க இந்த டான்ஸ் ஆடி பிராக்டிஸ் எடுத்தா நாளைக்கு வேலை வாய்ப்புகள் எதுவும் கிடைக்குமா?
ம்
அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்
இஸ்லாமிய பார்வையில உங்களுடைய பதிலை எதிர்பார்க்கிறோம்.
சரி சரி சரி. நம்ம ஊர்ல ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அரசாங்க பள்ளிக்கூடம் தான் இருந்தது. அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல சரியான கல்வி கிடைக்கல, கல்வி கிடைச்சாலும் தீன் கிடைக்கல, படிக்கிறாங்களே தவிர பசங்களுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, மார்க் அறிவு கிடைக்க மாட்டேங்குது என்று நினைத்து என்று சில பேர் முன் வந்து என்ன செஞ்சாங்க, நமக்குன்னு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும் என்று களமிறங்கினாங்க. அதை வைத்து மக்கள்கிட்ட எல்லாம் போய் நன்கொடைகள்லாம் கேட்டாங்க. என்ன சொல்லி கேட்டாங்க? தீன நிலைநாட்டுறதுக்காக நாங்க ஸ்கூல் ஆரம்பிக்க போறோம், அதனால தீன் அடிப்படையாக கொண்டு அல்ஹிலால்லாம் பேர் வச்சாங்க. அந்த மாதிரி முயற்சி செய்யக்கூடிய காலங்கள் எல்லாம் நாங்கள் இங்க இருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் யார் யார் முயற்சி பண்ணா, என்ன சொல்லி முயற்சி பண்ணார்கள், மக்கள்கிட்ட போய் என்ன சொல்லி உதவிகள் கேட்டார்கள், எல்லாமே தெரியும். என்ன சொல்லி அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மார்க்கம் இல்லாம உலக கல்வி மட்டும் படிச்சுட்டு வர்றாங்க, நம்ம பிள்ளைங்க உலக கல்வியை படிக்கிறதோட மார்க்க கல்வியும் படிக்கணும். அது மாதிரி நம்ம ஒரு மெட்ரிகுலேஷன்ங்கிற முறையில் நம்ம ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சோம்னு சொன்னா அதுல வந்து நம்ம தீனையும் சொல்லி கொடுத்து கொண்டு தொழுகை பயிற்சி, அது மாதிரியான வணக்க வழிபாடுகள் பயிற்சி, துவாக்கள் கற்றுக் கொடுக்கிற பயிற்சி, அதோட சேர்த்து உலக கல்வி, இதுக்காக வேண்டிதான் அதை ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்து அது போக என்னன்னு கேட்டா முன்னொரு அச்சத்திலையும் ஆரம்பித்தார்கள். என்ன ஆரம்பித்தார்கள் என்று சொன்னா, இன்னொரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க பல பகுதிகளில் கல்வி கூடத்தை ஆரம்பிச்சு அவங்க நம்ம பிள்ளைகளை என்ன செய்யறாங்க, அவங்க வந்து ஏசப்பான்னு சொல்ல வைக்கிறாங்க, பிரேயர் பண்ண வைக்கிறாங்க, அந்த கிறிஸ்துவ முறையில் உள்ள வழிபாடுகளை எல்லாம் நம்ம பிள்ளைங்கள் மேல திணிக்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம மாத்தணும் என்கிற மாதிரியான ஒரு நோக்கத்துல தான் அதை வந்து என்ன செஞ்சாங்க, மக்களுடைய ஒத்துழைப்போடவும் மக்களுடைய பொருளாதாரத்தோடவும் மக்கள்கிட்ட நன்கொடை வாங்கியும் அப்படியான ஒன்றை என்ன செஞ்சாங்க, ஆரம்பித்தார்கள். ஆனால் ஆரம்பிக்கும் பொழுது இப்படி எல்லாம் ஏன்னா இது வந்து நிக்காது, நாம பார்த்துட்டோம். யாரெல்லாம் இந்த மாதிரி சொல்லிக்கொண்டு ஆரம்பித்தார்களோ அவர்கள்ட்ட குர்ஆன் ஹதீஸ் இல்லை என்று சொன்னால், அவர்கள்ட்ட வந்து சும்மா போலித்தனமான இஸ்லாம் இருக்குமே ஆனால் அவங்களால் அதை அந்த மாதிரி கொண்டு போக இயலாது. குர்ஆன் ஹதீஸ் இருக்கா இருக்கான்னு கேட்கிறவனால் மட்டும்தான் எடுத்த காரியத்தை அதே மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும். குர்ஆன் ஹதீஸ் பேசல இல்லாம அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்ல இருந்த காரணத்தினால அவங்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அது வெற்றிடமா இருந்துச்சா? அப்படி ஒண்ணு இல்லாம இருக்குதுல்ல. ஆங்கில கல்வியோடு மெட்ரிகுலேஷன் கல்வி நம்ம ஊர்ல இல்லாம இருக்குத, ஆரம்பிக்கிறாங்கன்னு மக்கள் நினைஞ்சாங்க. அதிகமா ஆர்வமா போனாங்க. போனவங்களை எப்படி செஞ்சு இருக்கலாம் அவர்கள் நினைத்திருப்பார்களேயானால், அவங்க இஹ்லாசா செயல்பட்டிருப்பார்களேயானால் இந்த இளைய சமுதாயத்தை அப்படி தலைகீழ புரட்டிருக்கலாம். நீங்க எல்லாம் வந்திருக்கிறவங்க எல்லாம் அதுல படிச்சுட்டு வந்த ஆட்களா தான் இருப்பீங்க. அந்த மாதிரி அதுல மாணவர்களாக இருந்திருப்பீங்க. அப்ப ஒட்டுமொத்த ஊரே புரட்டி எடுத்திருக்கலாம். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில, தௌஹீத் அடிப்படையில, தீன் அடிப்படையில, மார்க்கத்தை அறிஞ்ச ஆலிம்கள் என்ற அடிப்படையில அந்த மாதிரி வந்து வெளியேறி இணைஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்திருக்க முடியும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் சேர ஆரம்பிக்கலாம், காசுலாம் வர ஆரம்பிக்குதா, அது மாதிரி எவ்வளவு கொடுக்க எவ்வளவு கேட்டாலும் மக்கள் தர ரெடியா இருக்கிறாங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அங்க இருந்து கவர்மெண்ட்ல இருந்து என்ன செய்யுமா, எல்லாரும் நாங்கெல்லாம் கல்ச்சுரல் நடத்துறோம், நீங்க நடத்தலையா, நாங்கெல்லாம் பண்றோமா, நீங்க பண்ணலையான்னு கேட்பானா? அப்ப கேட்கறவன் யார்? கலெக்டர் கேட்பானா? கல்வி அதிகாரி கேட்பானா? வழக்கம் சொல்லணும் நம்ம, அட என்னடா கல்ச்சுரல் அதெல்லாம் எங்கடா இருக்கு, சட்டத்தில் எங்கடா இருக்குது, அதுல என்னடா நன்மை அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா அந்த அதிகாரிகளை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி, அவங்கள கூல் பண்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு ஏற்றவாறு அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை கொண்டாந்து கல்லூரியில இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லீம்கள் நன்மைக்கு என்று சொன்னவர்கள் அதுல கொண்டு போய் புகுத்தி என்ன செய்யறாங்க, என்ன கல்ச்சுரலு, இஸ்லாமிய கல்ச்சுரலா? இந்த கல்ச்சுரலுக்கு தான் ஒரு கல்லூரினா எதுலையும் போய் அது முஸ்லீம் ஆரம்பிக்க தேவையில்லையே. இவர்கள் நடத்துற இந்த கலாச்சாரத்தை, அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான ஆடல் பாடல் கூத்து டிராமா டான்ஸ் கும்மாளம், இதுதான் கல்ச்சுரல் என்று சொன்னால் இந்த கல்ச்சுரலை செய்யத்தான் எல்லாரும் இருக்கிறாங்க. நீங்க என்னத்துக்கப்பா இந்த கல்ச்சுரலை தான் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே. அப்ப அதே இருந்து நாங்க எங்களை மக்களை மாத்தி நாங்க திருத்துவோம்னு சொல்லித்தானே நீங்க வந்து சீன் கட்டினீங்க, அப்படித்தானே வேடம் போட்டீங்க. அதை விட்டு இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, எல்லா விதமான இஸ்லாம் தடை செய்திருக்கக்கூடிய வகையில அருவருப்பான ஆபாசமான ஆடல் பாடல்களை எல்லாம் இது ஒரு நிகழ்ச்சி கல்ச்சுரல் புரோகிராம் என்கிற பெயர்ல நடத்துகிறார்கள். இவங்களும் என்ன செய்யறாங்க, சில ஆட்கள் நம்ம ஜமாத்து தலைவர் பிரமுகர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஜமாத்துல நம்ம ஏன் இருக்கிறோம்னு தெரியாது, ஜமாத்து தலைவராக இருந்தா நமக்கு என்ன பொறுப்பு என்பதும் தெரியாது, இதெல்லாம் அல்லாட்ட கேள்வி கேட்பானுங்கன்னு தெரியாது. எங்கேயாவது மூஞ்ச காட்டணும் போய். இந்த ஜமாத்து முத்தவள்ளி தலைவராக இருக்கிறது என்ன இருக்குது, சாராய கடை திறக்கிறதுக்கு ஒரு பங்கன் வச்சாலும் போய் உட்காந்துக்குவாங்க, அந்த ஸ்டேஜில் உட்காந்து காட்டணும். அட பாவி உன்னை அல்லாஹ் பிடிச்சி கேட்டா நீ பதில் சொல்லுவியா, இதுக்கெல்லாம் கூப்பிடுறியாடான்னு கண்டிக்கணுமா இல்லையா? ஒரு ஜமாத்து தலைவராக இருக்கிறது என்ன செய்யணும், என்னங்களா பண்றீங்க, இஸ்லாத்தின் பெயரால ஸ்கூல் நடத்துறீங்க, என்னடா கல்ச்சுரல் ப்ரோக்ராம் அநியாயம் பண்றீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? இந்த ஜமாத்து தலைவர்கள் முக்காவாசி பேர் எப்படி இருக்காங்கன்னா முகங்காட்ட ஆசைப்படுறவங்களா இருக்காங்க, கேமராவில நிக்கணும், அது நீங்க எல்லாம் கீழே உட்காந்து மேல உட்காந்து பார்க்கணும். இதுக்கு ஆசைப்படக்கூடிய அந்த நோய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நோய் வந்தவர்கள் திருந்தவே மாட்டாங்க. இந்த நோய் வந்தவர்களுக்கு இது ஒரு நோய் தான் இருக்கும், மூஞ்சி காட்டிக்கிட்டே இருக்கணும், நம்மளை பார்த்துட்டே இருக்கணும், மக்கள் மேல உட்கார்ந்து கீழே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சில பேர் சொல்லுவாங்க, இந்த சாவு வீட்டுக்கு போனாலும் ஜனாசாவை நம்ம இருக்கணும் வாங்கலாம்.
அந்த சாவு வீட்டுல இலை வீட்டுல வந்து கதாநாயகன், செத்து போன வீட்டுக்கு போனீங்களா கதாநாயகன் யாரு? ஜனாசா தான். அப்ப சாவு வீட்டுக்கு போனா நான் தான் ஜனாசாவா இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி மென்டாலிட்டி உள்ள ஆளுக்கு என்ன செய்யறாங்க, சமூகத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் தான் இந்த பள்ளி வாசல்களையும் அங்கம் வகிக்கிற காரணத்தினால என்ன செய்யறாங்க, அதுக்கு போய் தலைமை தாங்குறாங்க. அவங்க கடமை என்ன? என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எந்த ஊர்ல வந்து என்ன செய்யறீங்க, என்ன சொல்லி வசூல் பண்ணீங்க, இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நாங்க மக்களை போக வேணாம்னு சொல்லுவோம், உங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டோம். அப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன தேவைகள் விதைக்க பாக்குறாங்க, இஸ்லாம் தேவையில்லைன்னு விதைக்க பார்க்கிறார்கள். இந்த ஆடல் பாடல் கூத்து தான் சரின்னு சின்ன வயசுல விதைக்க பார்க்கிறார்கள். வீட்டுல உட்காந்து பாட்டு டான்ஸ் ஆடி காட்டுறான் பையன், வீட்டுல உட்காந்து ஆடி காட்டுறான். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல வந்து நம்ம மக்களை என்ன செய்யறாங்க, உருவாக்குகிறார்கள். அதே மாதிரி இந்த கோ எஜுகேஷன் மாதிரி கலந்து அது தனியா பிரிச்சு வைக்கிறது கூட இல்லாமல் கலந்து படிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க. இதுக்கு நீங்க ஆரம்பிக்க தேவையே இல்லையே. இவங்க சரியில்லைன்னு இன்னொருத்தவங்க கிளம்புனாங்களா, அவங்க அதுக்கு மேலேயா இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் ஒண்ணு இருக்குதுல, இந்த ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் நடத்துதான் ஒருத்தன் இருக்கிறான்ல, கெட்டு நாசமா போயிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, இன்னொருத்தவங்க நாங்க ஒண்ணு ஆரம்பிக்க போறோம், நாங்க தீனிலேயே வந்த ஒரு அமைப்பு, நாங்க தீனை வந்து நாங்க காப்பாத்துவோம்னு ஆரம்பிச்சாங்க. அது என்னடா போட்டி போடுற மாதிரி இருக்கு. ரெண்டுமே என்ன செய்யுது, நீ இஸ்லாத்தை புறக்கணிக்கிறதுல ஃபர்ஸ்டா, நான் ஃபர்ஸ்ட் தான் என்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்யுது நிலைமைகள்லாம். இதுல எல்லாம் தாட்சணியமா முகத்துக்கு நேரம் சொல்லணும். இதெல்லாம் யார் வருத்தப்படுவாங்கன்னு நான் பார்க்க தேவையில்லை. நம்ம கேள்விப்படக்கூடிய செய்திகள் நல்லதாக இல்லை. நம்ம பிள்ளைகள் படிக்க போறோங்கிற பிள்ளைகளை இவர்கள் நடத்தக்கூடிய விதம் ஒரு எதிர்கால தலைமுறையை தலைகீழா மாற்றி நாசமாக்கிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளணும். இப்ப மீண்டும் வெற்றிடம் வந்திருக்கிறது. மீண்டும் இப்ப என்ன ஆகுது, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில தீன் அடிப்படையில ஒழுக்கத்தையும் மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுத்து அதே நேரத்தில் உலக கல்வியும் சொல்லிக் கொள்ளக்கூடிய இடம் இப்ப காலியாக இருக்கிறது. மக்கள்லாம் நொந்து போய், நல்ல மக்கள்லாம் நொந்து போய் இருக்கிறாங்க, ஒரு வழி இல்லைன்னு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்ப தௌஹீத் ஜமாஅத்துல உள்ள சகோதரர்கள் முயற்சி எடுத்து இது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நம்ம வந்து என்ன செய்வோம், நாங்க கல்லூரி நடத்துவோம் நீங்க ஆரம்பித்தால் மக்கள் வந்து இங்க வந்து வர தயாரா இருக்கிறாங்க. இங்க உள்ள தௌஹீத் ஜமாஅத்துக்காரங்க முயற்சி பண்ணினால் ஒரு வாடகைக்கு ஒரு இடத்தை பிடிச்சி கூட முதல்ல நீங்க ஆரம்பிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அனுமதி வாங்குற மற்ற விஷயங்கள்லாம் நாங்க எல்லா விதமான ஒத்துழைப்பு நாங்க செய்வோம். நீங்க ஆரம்பிச்சு என்ன செய்யணும், கமர்ஷியல் நோக்கம் இல்லாம, வியாபாரம் சம்பாதிக்கிற நோக்கம் இல்லாம, அது மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்யணும், தரமான முறையில தீனை அடிப்படையாக கொண்டு கல்வியை நடத்தணும் என்று சொன்னால் இன்னைக்கு எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு மக்கள் வர அது நம்ம கடமையாகவும் இருக்குது. இல்லைன்னு சொன்னா ரொம்ப டேஞ்சரா போய் முடிஞ்சிருமோன்னு இருக்குது. ஆண்களுக்கு மார்க்கறிவு இன்னைக்கு இல்லாம போச்சு. ஏன்? அது ஒண்ணும் இல்லை, சொல்லிக் கொடுக்க இடமே இல்லை. மக்தபுகளும் பெரும்பாலும் பள்ளிவாசல் எடுத்து மூடிட்டாங்க. அந்த காலத்துல பள்ளிவாசல்ல மக்தபுகள் வச்சு நடத்துவாங்க, அதுவும் இப்ப ஓஞ்சி போச்சு. அப்ப அந்த எல்லாமே வெற்றிடமா இருக்கும் பொழுது உருவாகக்கூடிய தலைமுறை வந்து வேற மாதிரி உருவான என்னவாக பின்னாடி கஷ்டப்படணும். நாத்திகத்தில் உள்ளவனா, மத நம்பிக்கை இல்லாதவனா, அல்லாண்டா எங்க இருக்கான்னு கேட்கக்கூடியவனாக ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சீரழிக்க போறாங்க. இது மாதிரியான இந்த கல்ச்சுரல்லாம் நம்முடைய கல்ச்சுரல் கிடையாது. இதை செய்யணும்னு எந்த ஒரு உத்தரவும் கிடையாது. இதை செய்யலைன்னா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க இயலாது. எந்த ஒரு அதிகாரியாச்சும் நோட்டீஸ் அனுப்புனான்னு சொன்னா நீங்க எங்கள்கிட்ட கொண்டு வாங்க, நாங்க அவனுக்கு முன்னாடி முற்றுகை பண்ணி யாரை கேட்டுற இந்த நோட்டீஸ் அனுப்புன, எந்த சட்டத்தில் அனுப்புன்னு கேட்போம். ஒரு மதத்தினுடைய பழக்க வழக்கத்தை வந்து கலாச்சாரம்ங்கிற பேர்ல எல்லா மக்களுக்கும் திணிக்க முடியாது. பயம் இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க, எங்களை அதை நடத்த சொல்றான் இதை நடத்த சொல்றான்னு சொல்லி அதை தவிர்க்கிறதுக்கு நீங்க ஜமாத் ஒத்துழைப்பை கேட்கணும். தவிர்க்கிறதுக்கு நல்ல மக்கள் ஒத்துழைப்பை கேட்கணுமே தவிர அங்கிருந்து நோட்டீஸ் வந்துருச்சு, அங்க நடத்த சொல்லிட்டாங்க, நாங்க என்ன பண்றது, மேலதிகாரிகள் கல்வித்துறை அதிகாரிகள் கேட்கறாங்க, இல்லாட்டி அனுமதியை கேன்சல் பண்ணிடுவாங்கிறாங்கன்னு சொன்னீங்க ஆனால் இதெல்லாம் சரியான பதில் கிடையாது. நீங்க அது மாதிரிலாம் நாங்களே இவ்வளவு ஸ்கூல் நடத்துகிறோம், அங்கெல்லாம் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடத்துறோமா? நம்ம தலைமையின் சார்பாகவே மதுரையில் நடத்துகிறோம். மார்க்கத்தையும் உலக கல்வி ஒன்னா கத்துக்கொண்டு அந்த பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் நடத்துகிறோம், பேரணாம்பட்டில் நடத்துகிறோம், அங்கெல்லாம் இந்த கல்ச்சுரல் விழா நடத்துகிறோம், அங்கெல்லாம் நடத்துகிறோம். அங்கெல்லாம் பர்மிஷன் வந்து ரத்து பண்ணிட்டாங்க எங்களுக்கு. உங்களை மாதிரி நாங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல ஊர்களில் ஆர்வம் ஊட்டி மேல்பட்டாம்பாக்கத்தில் நடத்துகிறோம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 60 ஊர்களில் நம்முடைய ஜமாத்து சார்பாக இந்த மாதிரி ஸ்கூல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் எல்லா ஊர்லையும் நம்ம ஆர்வம் ஊட்டி கொண்டு இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து இப்ப நம்ம ஊர்லயும் நம்ம இவங்க திருந்த மாட்டாங்க. ஏன்னு நம்ம பல விதங்கள்ல அவங்களுக்கு மெசேஜ் எல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு, இதெல்லாம் செய்யாதீங்க, தீன் நிலைநாட்டுங்க, எதுக்குங்க நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி பல விதங்கள்ல சொல்லி பார்த்தாச்சு, செய்யற மாதிரி கிடையாது. அப்ப என்ன பண்ணணும், அதை விட நீ 100 ரூபா வாங்குறியா, 25 ரூபாய்க்கு பிள்ளைகளை சேர்ப்போம், உன்னை விட தரமான கல்வி கொடுப்போம். அப்ப நடத்த இயலுமா, நடத்த இயலுமான்னு கேட்டேன். அப்ப அவங்க திருந்தலைன்னு சொன்னா இதுதான் செஞ்சு வேற வழி கிடையாது. நம்ம மக்களை வந்து நம்ம தடம்பொருளை விட்டுறக்கூடாது, சரியான மார்க்கத்தில் கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி இப்ப வந்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சின்ன ஒரு விஷயம். ஒரு ஸ்கூல் நடத்துறது பெரிய விஷயமா? ஒரு நர்சரி முதல்லயே 10 கிளாஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், ஒரு எல்கேஜி மட்டும் ஆரம்பிங்க, ப்ரீகேஜி ஆரம்பிங்க, அவன் ஒன்னாவதுக்கு வரட்டும். இதை மட்டும் ஆரம்பிக்கணும், கோடி ரூபாயா வேணும். படிப்படியாக நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஸ்கூல்னா அப்படி நம்ம பெரிய பில்டிங் அப்படிலாம் வச்சுதான் ஆரம்பிச்சாங்களா? அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த ஸ்கூல்லாம் ஆரம்பிக்கப்பட்டுச்சா? வீட்டுல தான் ஆரம்பிச்சாங்க. ஒருத்தங்க வீட்டுல ஆரம்பிச்சாங்க, ஒருத்தன் வாடகை இடத்துல ஆரம்பிச்சாங்க. அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஸ்கூல் ஆரம்பிக்கிறதா ஜுலேஹா மஹால் மாதிரி 10 வேணுமே, அதெல்லாம் வேணும், பின்னாடி வேணும். இப்ப முதல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ஒண்ணு ஒன்னா ஸ்டெப்பா பழவிட்டு சின்ன பிள்ளைகளை முதல் கொண்டு வாங்க, தொலைஞ்சு போனா தொலைஞ்சு போகட்டும், வரக்கூடிய கல்வி ஆனந்த வரப்போகிறது. இப்ப நீங்க ஆரம்பிக்கலாம், அப்ரூவல் தேவையில்லை. ஆரம்பத்தில் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் அப்ரூவல் பின்னாடி வாங்கிக்கலாம். நீங்க உடனடியா என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு இடத்த வாடகைக்கு பிடிங்க, இதை விட ஒரு சின்ன இடத்த பிடிங்க, எல்கேஜி ப்ரீகேஜி போடுங்க, நீங்க வாட்டுக்கு நான் பிள்ளைகளை சேருங்க, குறைஞ்ச காசு சின்ன பிள்ளையில இருந்து எப்படி நடத்தணுங்கிறதுக்கு மாடர்னா ரொம்ப சிரமையான சிறப்பான முறையில இந்த புத்தக சுமையெல்லாம் இல்லாம நம்ம களஞ்சிய ஸ்கூல் நடத்துறாங்க சென்னையில, ரொம்ப உயர்ந்த தரத்தில் நடத்துறாங்க. அந்த பாடத்திட்டத்தை இங்க கொண்டாந்து அமுல்படுத்தி நீங்க பிள்ளைகளை என்ன செய்யலாம், சிறப்பா நடத்தலாம். இது பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது. முதல்ல ஆரம்பிச்சீங்கன்னா 1 2 வருஷம் வருஷம் போயிட்டே இருக்கும். எடுத்தோடனே 10ஆம் கிளாஸ் வைக்க அவசியம் கிடையாது. எடுத்தோன்னே ஒண்ணு ஆரம்பிங்க, இந்த 1க்கு 2க்கு வருவான், 2 3க்கு போவான், 3 4க்கு போவான். நம்ம கிட்டே எல்லாரும் படிச்சு வருவாங்க. கீழே இருந்து அங்கிருந்து கழிச்சுக்கெல்லாம் ஏத்திட்டு வருவாங்க. திருத்திருக்கு இப்ப முடியாது, அதெல்லாம் பின்னாடி பாத்துக்கிறோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில நம்ம ஆரம்பிக்கிறது வந்து நீங்க நம்மளை விட வறுமை மேலப்பாளையத்துல பீடி சுத்துற மக்கள் அவங்களுக்கு நடத்த முடிகிறது. நம்ம ஊர்ல அதோட ஒப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கிறோம், நல்ல வசதியா இருக்கிறோம். கொஞ்சம் நடத்துறதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்க, பெற்றோர்கள்லாம் இந்த பிள்ளைகளுக்கு போய் வீட்டுல கொடுக்குற ரிசல்ட் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அள்ளி அள்ளி தருவாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் நீ கஷ்டப்பட்டாங்க, நம்ம பிள்ளை அது துவா ஓதுறான், அது ஓதுறான், கூட ஏபிசிடின்னு சொல்றான், அல்ஹம்து சூரா ஓதுறான்டா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அப்ப நீங்க அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்குற கோச்சிங்கை பார்த்து விட்டு பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, உங்களை வந்து ஊக்குவிப்பார்கள், இன்னும் ஒன்னா பிள்ளைகளை சேர்ப்பாங்க. இதை வந்து நம்ம ஒரு காலத்துல இந்த குர்ஆன் ஹதீஸ்ங்கிற பேசிக்கல இருக்கிறவர்கள் ஒரு காலத்தையும் தடம் புரள மாட்டோம், கரெக்டா கொண்டு போயிட்டு இருப்போம். அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து இந்த மாதிரி நடத்தினால் மட்டும்தான் இது நல்ல நிலைக்கு வரும். அதுக்கான முயற்சி இங்க உள்ள கிளையில உள்ளவங்க என்ன செய்யணுங்கிறதா இதுக்கு செய்ய வேண்டிய பதில்.